மூஞ்சி சும்மா பார்க்க அப்பாவி மாதிரி வச்சுக்கிட்டு எங்க அம்மாவே ஓரம் கட்டிட்டீங்கல்ல, இதை நான் சும்மா விட மாட்டேன். ச்சே. ஆமா பெரிய இவ அண்ணி விடுங்க நீ, இவெல்லாம் பிஸ்கோத்து, இவ சொல்றான்லாம் ஒன்றும் வருத்தப்படாதீங்க. அம்மாவே ஒன்றும் சொல்லல, சாவியை தூக்கி உங்க கையில கொடுத்துட்டு போயிட்டாங்க.
ஆமா மல்லிகா, நீ ஏன் மூஞ்சி இப்படி வச்சிருக்க? நல்லா சிரிச்ச மாதிரி இரு.
இல்லைங்க, அத்தை கிட்ட இருந்து இதெல்லாம் வாங்கியிருக்கவே கூடாது, தேவையில்லாம அவங்கள கோவப்படுத்திட்டோம்.
நீ வேற, அதெல்லாம் அவங்க ஒன்றும் தப்பா எடுத்துக்க மாட்டாங்க. இதெல்லாம் எப்போவோ அவங்ககிட்ட கொடுத்துருக்கணும். நேரங்காலம் ஒன்றும் கூடி வரல. இப்போ சரியான நேரங்காலம் அமைஞ்சிருக்கு, அதான் கொடுத்தாச்சு. ஆமாம் மல்லூஸ், கண்டதையும் போட்டு மனசு குழப்பிக்காதீங்க. இம்புட்டு நாள் குழுகளுக்கு தான் தலைவியாக இருந்தீங்க, இனிமே வீட்டுக்கும் தலைவி ஆயிட்டீங்க. தலைவி மல்லிகா.
இதுவும் நல்லா தானே இருக்கு. அண்ணி மூஞ்சி கொஞ்சம் சிரிச்ச மாதிரி வைங்க. நீ இம்புட்டு நடந்து நீங்க இப்படி உம்முன்னு இருந்தா எங்களுக்கு மனது கஷ்டமா இருக்காதா என்ன? அக்கா எல்லாரும் சொல்றாளக்கா, இது உங்ககிட்ட இருந்தாலும் சரியா இருக்கும். நீங்க முதல்ல சிரிங்க சிரிங்கிற கை எடுடி. ஆ இப்பதான் பார்க்க நல்லா இருக்கு. ஒண்ட இந்த பிடாரி ஊர் பிடாரி விரட்டுச்சான். அந்த கதையா இருக்கு இந்த வீட்டு கதை. எங்க இருந்த வந்த நாய் என்னை இப்படி ஓரங்கட்டி வாசல்ல உட்கார வச்சிருக்கு. இருக்கட்டும் இருக்கட்டும், இதுக்கு வட்டியை முதலுமா நான் திருப்பி செய்வேன். இந்த அலமேலு யாருங்கிறத எல்லாரும் பாப்பாங்க. இம்மா என்னம்மா நீனு உள்ள அம்புட்டு நடக்குது, நீ பாட்டுக்கு எனக்கு என்னன்னு வந்து திண்ணையில உட்காந்துக்கிட்டு கிடக்க. இனி இங்கதான் இருப்பியோ? தின்ன சோறோ படுக்க பாயும் போட்டா போதும், இப்படி ஓரமா கிடக்கேன்னு வாழ போற அப்படிதானே? நீ பண்றதெல்லாம் ஒண்ணும் எனக்கு பிடிக்கல. நானாவது பேசியிருப்பேன், என்னையும் அடக்கிட்ட. நீ மனசுல என்னதான் நினைச்சிட்டு இருக்க? இனிமே இந்த வீட்டுல அதுங்க ராஜ்யம் தானே? அப்ப நீ நானும் எதுக்கு இந்த வீட்டுல? இது யார் வீடு முதல்ல? நம்ம வீடு. சாவி கொத்த தூக்கி கொடுனோன்னு ஒன்றும் பேசாம கொடுத்துட்டு வந்து நிக்க. என்னெல்லாம் பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? இப்படி ஒன்றும் மானங்கிட்ட போய் சோறு தின்னோன்னு உனக்கு வேணா இருக்கலாம், எனக்கு ஒன்றும் அவசியம் இல்லை சொல்லிட்டேன். அடியே நிறுத்துடி. எல்லாம் தெரிஞ்சவ மாதிரி வந்து என்கிட்ட பேசுற வேலையெல்லாம் வேணாம். என்னை யாருன்னு நினைச்ச? அலமேலுடி அலமேலு. உனக்கு அம்மா. உன்னை விட நூறு மடங்கு எனக்கு கோவம் இருக்கு. வெளியே காட்டல, காட்டுனே யாரும் தாங்க மாட்டாங்க. அப்புறம் எதுக்குமா பேசாம வந்த? உன் புள்ள சாவி கொத்த தூக்கி கூடுன்னு சொல்றப்ப முடியாதுடான்னு சொல்ல வேண்டியதானே? இது ஏன் வீடு, வீட்டை விட்டு வெளில போகணும்னு சொல்லியிருந்தேனே நீ என் அம்மா நினைச்சு நான் சந்தோஷப்பட்டிருப்பேன். நீ என்னன்னா எனக்கு என்னன்னு வந்து திண்ணையில உட்காந்துக்கிட்டு இப்ப வியாக்கியானம் பேசிட்டு தெரிய. அடியே நான் அப்படி பண்ணியிருந்தேன் இந்நேரம் நீ நடு ரோட்ல தான் நின்றுக்கணும். எம்மா என்னடி அம்மா நொம்மானுக்கிட்டு? உங்க அண்ணன் உன்னை வீட்டில் உள்ள விடுறப்ப என்ன சொன்னான்? என் முடிவுக்கு கட்டுப்பட்டா உள்ள வரணும்னு சொன்னான், ஞாபகம் இருக்கா? ஆமா. நான் மட்டும் இதுக்கு ஒத்துக்கல, உங்க அண்ணன் ஊரை கூப்பிட்டு ஊர் தலைவரை வச்சு நம்மளுக்கு பஞ்சாயத்து பண்ணியிருப்பான். உன்னை மறுபடியும் வீட்டை விட்டு துரத்திருப்பான். அப்புறம் உன்னை யாராலையும் வீட்டுக்குள்ள சேர்க்க முடியாதுடி. ஐயோ ஆமாம்மா. ஆ இதெல்லாம் யோசிச்சுதான் உன் ஆத்தாக்காரி அமைதியாக வந்துட்டேன். அவன் எல்லாத்தையும் யோசிச்சுதான் காயை நகர்த்திருக்கான். நம்ம தான் முன்னும் முன்னும் யோசிக்காம எல்லாத்துக்கும் மண்டையாட்டி உள்ள விட்டுட்டான்னு சந்தோஷத்துல குதிச்சிருக்கோம்.
அவன் எல்லாத்தையும் யோசிச்சுட்டான்டி. ஆமாம்மா, நீ சரியா சொன்ன. அண்ணன் முன்னாடியில எப்படி இருக்கும், இப்ப நம்மளையும் எதிரிமாய் பாக்குதுமா. அவன் பார்க்கலடி, அவளுக பார்க்க வைக்கிறாளுக. ஒரு ரெண்டு அண்ணியும் சும்மா சாதாரண ஆளுங்கன்னு நினைக்காத, ஜெகஜால கில்லாடிங்க. அவளுகளெல்லாம் அப்படியெல்லாம் விட்டா சரி வராது. இதுக்கு என்னென்ன செய்யணும்னு எனக்கு தெரியும். பதுங்கி இருந்து தாண்டி பாயணும். ஏம்மா பாத்தியா, உன்னை வெளில தள்ளிட்டு எல்லாம் சத்தமா சிரிச்சிட்டு இருக்காங்க. சிரிக்கட்டும் டி, சிரிக்கட்டும், எம்புட்டு வேணா சிரிக்கட்டும். இந்த புலி பதுங்கிறது பாயறதுக்கு தான். அது எத்தனை பேருக்கு தெரியும்? நான் பாயிறப்ப ஒருத்தன் தப்பிக்க முடியாது. அம்புட்டையும் அடக்கிக்கிட்டு அமைதியா இருக்கேன். அம்மா என்னாலதாம்மா உனக்கு இந்த கஷ்டம். அடியே, இங்க அது இல்லை பிரச்சனை, என்ன அவளுக்கு ஜெயிச்சிட்டாளுகடி. இதுக்கு நான் பதிலடி கொடுக்கல, நான் அலமையில இல்லை.
சரிண்ணே, அப்படியே பேசிட்டே இருந்தா நேரம் போறதே தெரியாது. நாங்க கிளம்புறோம். வீட்டு போட்டது போட்டபடியே இருக்கு, மதியம் வேற சமைக்கணும். அவர் வீட்டுக்கு வந்துருவாரு.
ஆமாம் ஆமாம், என் வீட்டில் பிள்ளைகளும் லீவ் இல்லை, வீட்டில் தான் இருக்குங்க. சீக்கிரம் போய் சோறு போனாதான் வேலையாகும். வரட்டுமா? அதெல்லாம் யாரும் போகக்கூடாது, இன்னைக்கு இங்கே தான் இருக்கணும்னு சொல்லிட்டேன். மதியம் நம்ம வீட்டில் தான் சாப்பாடு.
இருக்கட்டும்னே, நீங்க கேட்டது சாப்பிட்ட மாதிரி தான் இருக்கு. இன்னொரு நாள் வாரோம்.
அதெல்லாம் முடியவே முடியாது. நீங்களாம் இருந்து இன்னைக்கு சாப்பிட்டுட்டு தான் போகணும். இன்னைக்கு விருந்து சாப்பாடுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
இல்ல இருக்கட்டும்.
மல்லிகா சொல்லுமா ஒரு வார்த்தை, உன் தோழிக தானே, ஒரு வாய் சாப்பிட்டுட்டு போக சொல்லு.
அடிய ஒத்தரசா, நானே சொல்லணும்னு தாண்டி இருந்தேன், அவர் முந்திக்கிட்டாரு. ரெண்டு பேரும் இருங்க, இங்கேயே சாப்பிட்டுக்கலாம். வீட்டுக்கும் சோறு கட்டி கொடுத்துட்றேன். இல்ல எல்லாரும் இங்க வர சொல்லு. எல்லாம் ஒரு சோறு கட்டிட்டு போட்டோம், இல்ல சாப்பிட்டுட்டு போட்டோம். ஏக்கா என்ன ஒருத்தர் வாசம் அக்கா பொக்கானுக்கிட்டு சோத்துக்கெல்லாம் இப்படிலாம் யோசிக்க கூடாது. முத ஆளா வந்து உக்காந்துடணும்.
இல்லை ஏம்மா, நீங்க அப்ப வார்த்தைக்கு தான் அண்ணங்கிறீங்க. அண்ணன் வீட்டில் உரிமையா ரெண்டு பேர் சோறு தின்னக்கூடாதா?
சரிண்ணே, நீங்க இம்புட்டு தூரம் சொல்றீங்க, நாங்க இருந்து சாப்பிட்டுட்டு என் வீட்டு ஆளுகளுக்கும் எடுத்துட்டு போறோம்.
ரொம்ப நல்லது. சரி, நம்ம இன்னைக்கு அப்போ பிரியாணியே செஞ்சிருவோம்.
சூப்பரு, அக்கா தான் பிரியாணில எக்ஸ்பர்ட் ஆச்சே. இன்னைக்கு எல்லாருக்கும் விருந்து ரெடி பண்ணிடுவோம். என்னக்கா சொல்றீங்க? தாராளமா பண்ணிடுவோம் டி, இதெல்லாம் கேட்கணுமா?
சரி, அப்ப எல்லாரும் இங்கே இருங்க, நான் போய் கறி எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆமாம் தம்பி, நானும் கூட வரேன், வா, வேணுங்கிறதெல்லாம் வாங்கிட்டு வந்துடுவோம். மல்லிகா லிஸ்ட்டு போட்டு பிள்ளைகள்கிட்ட சொல்லி வாட்ஸ்அப்பில் அனுப்பி விடுமா.
ஆமா, நீ என்ன வேணாலும் சொல்லுங்க, வாங்கிட்டு வந்து வந்துடுறோம். இன்னைக்கு விருந்து சும்மா தடபுடலா இருக்கணும்.
சரி தம்பி சரி, கண்டிப்பா பண்ணிடலாம்.
எங்க அண்ணி இப்போ பொறுப்பை ஏத்துக்கிட்டாங்கல்ல, அதை கொண்டாடியே ஆகணும். அதனால இன்னைக்கு எல்லாருக்கும் பிரியாணி ட்ரீட்டு.
சூப்பரு.
சரி, போவோமா?
ஆ வாயா.
ஏக்கா, உங்க மனசுக்கு இனிமே உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும் பாருங்க. இனி உங்க வீட்டுல நல்லதா தான் நடக்கும். உன் வாய் முகூர்த்தம் பழிக்கட்டும் டி. வாங்க உள்ள போய் வேலையை பார்க்கலாம். ஆ.
எம்மா உள்ள நீ எங்க இருக்க வேண்டிய ஆளு இப்ப வந்து எப்படி உட்காந்துருக்க பாரு. எல்லாம் திட்டம் போட்டு உன்னை வெளியே துரத்திட்டாங்கம்மா. ஏம்மா இங்க இருக்கீங்களா? ம், ஆமையா, சும்மா காத்தோட்டமா இருக்குமே வந்து உட்காந்தேன். இறுதியும் செஞ்சுட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி வந்து எப்படி பேசுறானுங்க பாரு. ச்சே, இந்த அம்மா நம்ம வாயை கட்டி போட்டுருச்சு. எங்கேயா வெளியே கிளம்பிட்டீங்களோ? ஆமாம்மா, நல்லா வெள்ளாட்டு கறியா போட சொல்லியிருந்தோம் பாய்கிட்ட, அதான் போய் வாங்கிட்டு வந்துடலாம்னு. என்ன திடீர்னு கறியெல்லாம்? ஏம்மா உனக்கு இன்னம்மா புரியல? அதான் அவங்க பொண்டாட்டி பதவி ஏத்திருக்காங்கல்ல, உங்ககிட்ட இருக்க பொறுப்பை புடுங்கி அவங்க பொண்டாட்டி வாங்கி வச்சிருக்காங்கல்ல, அதான் எல்லாரும் சந்தோஷமா கொண்டாடுறாங்க. நிர்மலா வாயை வச்சுட்டு கொஞ்சம் சும்மா இரு. அம்மாவே சும்மா இருந்தாலும் அவங்களும் உசுப்பேத்துறதே நீதான். ஆமா பெருசா பேச வந்துட்டேன். பெத்த அம்மா முக்கியம் இல்ல, நேத்து வந்து அண்ணி உனக்கு முக்கியமா போயிட்டாங்க அப்படிதானே? நல்லா ஆளை மயக்கி ஏமாத்தி வச்சிருக்காங்க. ச்சே, உன்னை போனா போதுன்னு உள்ள விட்டுருக்கேன். தேவையில்லாம எதுவும் பேசாத சொல்லிட்டேன். நீ பண்ண காரியத்துக்கு என்னைக்கு இந்த வீட்டுக்குள்ளேயே விட்டுருக்க கூடாது. ஏதோ பாவம் கூட பிறந்தவளாச்சுன்னு விட்டுருக்கேன். ஏதாவது பேசிட்டு இருந்த மறுபடியும் வெளியே தள்ளி கதவை சாத்திடுவேன். நிர்மலா செத்த அமைதியாரு. இம்மா இல்லம்மா, நீ பேசாம இருன்னு சொல்லிட்டேன். இந்தாண்ட வா.
அம்மா வேற ஒன்றும் இல்லைம்மா, அந்த பிள்ளைங்க நமக்காக நகையெல்லாம் அவசரத்துக்கு கொடுத்து உதவி பண்ணுச்சுங்கல்ல, அதான் இன்னைக்கு ஒரு நாள் நம்ம வீட்டில் சாப்பிட்டோம், விருந்து சாப்பாடு போடலான்னு முடிவெடுத்தோம். அதான் பிரியாணி செய்ய சொல்லியிருக்கேம்மா.
ஓ அப்படியா, போட வேண்டியதான் போட வேண்டியதான். இப்பெல்லாம் முடிவு யார் எடுக்கிறது? நமக்கு தான் அதெல்லாம் இல்லையே. நீங்க பார்த்து ஏதோ பண்ணுங்கப்பா போதும்.
ஏம்மா நீங்கள் ஒன்றும் வருத்தப்படாதீங்கம்மா.
சேச்சே, இதுல என்னையா இருக்கு வருத்தம்? எனக்கு வயசாயிருச்சு, நீ சொன்ன மாதிரி மறதி கூட இருக்கு. நான் இருந்து என் பொழப்பு தந்து பாத்துக்கிறேன்ப்பா. நீங்க மூணு வேளை சோத்த போட்டா வந்து தின்னுட்டு போறேன். இதுல என்ன இருக்கு? இனி அடுத்தடுத்து வர பிள்ளைங்க எடுத்துக்க வேண்டியதான். யாரு அம்மாக்கே புரியுது, உனக்கு தான் புரியல. சும்மா கிடந்து லவதிவா லவதிவான்னு. அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்லணும்னு நினைச்சேன். உன்னை மன்னிச்சு வீட்டுக்குள்ள சேர்த்தாச்சு. உன் புருஷனை எதுவும் உள்ள விட்டுட்டு அலையாத. அவன் எல்லாம் இந்த வீட்டு வாசப்படியும் மிதிக்க கூடாது சொல்லிட்டேன். என்னைக்கு அஞ்சு லட்சம் ரூபாவை எடுத்து வைக்கிறானோ அன்னைக்கு தான் அவன் வீட்டுக்குள்ள நுழையலாம். அதுவும் வந்தமா போனமான்னு இருக்கணும். சும்மா வந்து நாட்டாம பண்ணக்கூடாது சொல்லிட்டேன். ஆமா பெரிய வீடு, அவருக்கு என்ன வீடு இல்லையா வாசல் இல்லையா? அவருக்கும் எல்லாம் இருக்கு. பிச்சை பணம் அஞ்சு லட்சம் அதெல்லாம் அவரு சம்பாரிச்சு மூஞ்சிலே விட்டு எறிவாரு. அதுக்கப்புறம் இந்த வீட்டுல தைரியமா உள்ள வந்து நிப்பாரு.
அப்படி அவர் கொடுத்துட்டாருன்னா சந்தோஷம்தான் நிர்மலா. சீக்கிரம் கொண்டு வந்து கொடுக்க சொல்லு.
அது வரைக்கும் எவனும் இந்த வீட்டு வாசல்ல காலடி எடுத்து வைக்க கூடாது சொல்லிட்டேன். ஐயா நீங்க போங்க, போய் கறி வாங்குற வேலையை பாருங்க. நான் எல்லாம் பொறுமையா சொல்லி புரிய வச்சுக்கிறேன். நல்ல புத்திமதி சொல்லுங்கம்மா. ம் வாங்கண்ணே போவோம், கறி எதுவும் தீந்துற போகுது.
ஆமாண்டா வா.
பாருமா உன் பசங்க எப்படி பேசுறாங்கன்னு. கொஞ்சம் கூட மட்டும் மரியாதைன்னு இல்லாம மாப்பிள்ளைன்னு ஒரு மரியாதை வேணாம். அடியே அவனுங்க சொல்றது இருக்கட்டும், நான் சொல்றேன் சீக்கிரம் கொண்டு வந்து உன் புருஷனை அஞ்சு லட்சத்தை கொடுக்க சொல்லு. ஏம்மா என்னம்மா நீயும் இப்படியே சொல்ற? நான் சரியா தாண்டி சொல்றேன். எல்லா பிரச்சனையும் அதுல இருந்து தான் ஆரம்பிச்சிச்சு. என்னைக்கு அந்த மனுஷன் இங்க கொண்டு வந்து அஞ்சு லட்சம் கொடுக்குறாரோ அன்னைக்கு தான் நான் இழந்த மரியாதை எனக்கு திரும்ப கிடைக்கும். நீயும் மறுபடியும் பழையபடி இந்த வீட்டில் நடமாட முடியும், உன் புருஷனும் வந்து போக முடியும். அதனால முதல்ல அஞ்சு லட்சத்தை கொண்டு வந்து இவனுங்க மூஞ்சில விட்டு எரிய சொல்லு. எல்லா பிரச்சனைக்கும் அது ஒண்ணுதான் தீர்வு.
ம், அது வரைக்கும் நம்ம இப்படியே ஒன்றுக்கு உதவாம திண்ணையில் உட்காந்துருக்கணுமா? நல்லதா இருக்குப்பா. அடியே, என்கிட்ட இருந்து சாவி கொத்த வாங்கினதுக்கு என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும். அவளை நான் சும்மா விட மாட்டேன். அதை நான் பார்த்துக்கிறேன். உன்கிட்ட சொன்னதை மட்டும் நீ செய். இந்த மனுஷன்ட்ட அஞ்சு லட்சம் கேட்டானா அரண்டு போயிடுவாரே. ஐம்பது ரூபா கேட்டாலே இல்லைன்னு. இவர் எங்க அஞ்சு லட்சத்தை ரெடி பண்ண? சரி சொல்லுவோம். நம்ம ஃபோன் சத்தமாக தான் கேக்கு, யாருன்னு போய் பார்ப்போம். நம்ம பொண்டாட்டி போய் ரொம்ப நேரம் ஆகுது. நம்ம போட்ட பிளான் படி நடந்தாலா இல்லையா? அங்கே என்ன செய்கிறாளோ தெரியலையே. உள்ள போனாலா இல்லை வெளியே தான் நிற்காளா? எதுக்கு ஒரு ஃபோனை போட்டு நிலவரம் என்னன்னு கேட்பான். அப்படியே திறந்து நம்மளும் போய் சேர்ந்துட வேண்டியதான். எம்முட்டு நாள் அங்கே இங்கேன்னு சுற்றி சோறுதுன்றது. ஆ, ரிங்க போகுது. ஹலோ மாமா, உன்ட்ட கிளம்புறப்ப சொல்லிட்டு தானே வந்தேன். ஃபோன் எதுவும் பண்ணி தொலையாதுன்னு. எதுக்கு இப்போ பொசுக்குன்னு ஃபோனை போட்டது? அட கோவப்படாத நிமிமா, போய் ரொம்ப நேரம் ஆச்சு, பொண்டாட்டியை காணலேன்னு தானே ஃபோன் பண்ணிட்டேன் இந்த மாமே. ஆமாப்பா, இந்நேரம் என் அண்ணி கையில் ஃபோன் மாட்டியிருக்கோம். நீ ஏதாவது உளறி வச்சிருந்தேன்னு வையேன், நான் மறுபடியும் வீட்டை விட்டு வெளியே போயிருப்பேன். அப்புறம் ரெண்டு பேரும் சோறு தண்ணி இல்லாம ரோடு ரோட திரிஞ்சுதான் இருக்கணும். என்ன சொன்ன? மறுபடியும் ரோட்ல திரியணுமா? அப்ப நீ வீட்டுக்குள்ள போயிட்டியா? ஆ அதெல்லாம் வந்தாச்சு. இல்ல பல டிராமாவை போட்டு எப்படியோ உள்ள சேர்ந்துட்டேன். இனி ஒன்றும் கவலை இல்லை, நான் நிம்மதியாக இங்கே இருப்பேன். சரி, அப்ப எந்த கவலையும் இல்லை. சட்டுன்னு போன வை, மாமா சிட்டா பறந்து வந்துடுறேன். அடே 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 கூறுகட்ட மனுஷா, கொஞ்சம் நில்லு, நான் சொல்றதை கேளியா. நீ எல்லாம் ஒன்றும் இப்ப வர வேணாம், பேசாம அங்கேயே இரு. என்ன நிமிமா பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்ட? நம்ம பிளானே அதானே. நீ முன்ன போய் டிராமா போட்டு உள்ள போறேன், பின்னாடி நீங்க வாங்கன்னு சொல்லிட்டு தானே போன. இப்ப நீ மட்டும் போயிட்டு என்ன வாராதுன்னு சொல்ற? அதெல்லாம் முடியாது, நான் வருவேன். இல்ல மாமா, நான் சொல்றதை தெளிவா கேளுங்க. இங்க சூழ்நிலை ஒன்றும் சரிப்பட்டு வரல. நான் உள்ள வரணும்னா வீட்டை பொறுப்பு அண்ணிக்கிட்ட கொடுக்கணும்னு சொல்லி சாவி கிட்ட தூக்கி மல்லிகா கிட்ட கொடுத்துட்டாங்க. இப்ப அம்மா கிட்ட வீட்டு பொறுப்பு இல்ல. என்னது இது? எங்கேயும் இல்லாத அதிசயமா இருக்கு. அத்தைக்கு இல்லாத உரிமை அந்த வீட்டுல. எம்புட்டு தைரியம் இருந்தா அத்தை கிட்ட இருந்து கொத்து சாவிய அந்த மல்லிகா கிட்ட கொடுத்துருப்பாங்க. ஒன்றும் சரியா படல, எல்லாம் நம்மளாலதான். நான் உள்ள வரணும்னா இதுக்கு கட்டுப்பட்டே ஆகணும்னு அண்ணன் சொல்லி போட்டுருச்சு. அதான் அம்மாவும் ஒன்றும் சொல்லாம வாயை மூடிக்கிட்டு அமைதியா நின்னாங்க. எல்லாம் எனக்காக தான். ச்சே, என்ன இப்படி ஆயிடுச்சு? அத்தை கை ஓங்கி இருந்தா தானே நம்ம பொழப்பு நடக்கும். அது மட்டும் இல்ல, எங்க அண்ணே நல்லா ஸ்ட்ரிக்டா சொல்லிருச்சு, உன் புருஷனை எல்லாம் உள்ள விடணும்னு நினைக்காத, வாங்கின பணத்தை திருப்பி கொடுத்தாதான் அந்த மனுஷன் வீட்டுக்குள்ள கால் எடுத்து வைக்கணும்னு ஸ்ட்ரிக்டா சொல்லிருச்சு. ஐயோ நிம்மி, என்ன இப்படி சொல்லிட்ட? அதான் சொல்றேன், அஞ்சு லட்சம் தந்துட்டு தான் நீங்க உள்ள வரணுங்கிறாங்க. அது ஒன்றும் சரியா படல. அதனால நீங்க கொஞ்ச நாளைக்கு அங்க இங்கன்னு ஃப்ரெண்டுக்கு இருந்து வீட்லயே சுத்திட்டு கிடங்க. உங்க கூட்டாளிங்க வீடெல்லாம் நிறைய இருக்குன்பீங்கல்ல, அங்கங்க போங்க. வீட்டுல இருந்தா தானே சோறு பொங்கணும் குழம்பு வைக்கணும்னு. எதுவும் வேணாம், நீங்க பாட்டுக்கு போங்க சொல்றேன். நான் நல்ல நேரமா பார்த்து உங்களை உள்ள கூப்பிட்டுக்கிறேன், சரியா? நிர்மலா, எப்படிமா உன்னை பார்க்காம இந்த மாமனால எப்படி இருக்க முடியும் சொல்லு? எல்லாம் இருக்கலாம், பேசாம இருங்க. நீங்க இங்க வந்தீங்க, உங்களோட சேர்ந்து நானும் வெளியே வர வேண்டியதான்.
ரெண்டு பேரும் சேர்ந்து வெளில போறதுக்கு நான் ஒருத்தியாவது இங்க இருக்கேன். நேரங்காலம் பார்த்து உங்களை சட்டுன்னு உள்ள கூப்பிட்டுக்கிறேன், சரியா? அது வரைக்கும் பார்த்து சூதானமா இருங்க. சரி சரி, கையில ஏதாவது காசு பணம் தேறிச்சா ஏதாவது அக்கௌண்ட்ல அக்கௌண்ட்ல போட்டு விடுமா? இல்லைன்னா சொல்லு, முக்கு சந்துக்கு வந்து நான் கூட வாங்கிட்டு போறேன். பெட்ரோல் போட கூட காசு இல்லம்மா. காரை வேற அவசரப்பட்டு வாங்கிட்டோம். காருக்கு பெட்ரோல் டீசல்லாம் போடணும் பாத்தியா? சும்மாவா கார் ஓடும்? இந்த அறிவெல்லாம் கார் வாங்குறதுக்கு முன்னாடி வந்திருக்கணும். ம், சரி வச்சு தொலையும். அக்கௌண்ட்ல ஏதாவது காசு ரெடி பண்ணி உங்களுக்கு போட்டு விட்றேன். அம்மா கிட்ட கேட்டு வாங்கி தாரேன். அது வரைக்கும் இந்த பக்கம் எதுவும் வந்துடாதீங்க. காசை வச்சுக்கிட்டு மூணு நேரமும் தின்னுட்டு பெட்ரோலை போட்டுட்டு ஊரை சுத்திட்டு திரிங்க. தேவையில்லாம இந்த பக்கம் வந்து என் அண்ணன்கள்ட்ட அடிபட்டு சாவாதீங்க சொல்லிட்டேன். ஐயோ, நானும் வரவே மாட்டேமா. என்ன காசு போடுறேன்னு சொல்லிட்டீல, இனிமே நான் எதுக்கு அந்த பக்கம் வரப்போறேன்? நீ காசை மட்டும் அனுப்பு, மாமன் ஜம்முன்னு இங்கேயே வாழ்ந்துக்கிறேன். நேரங்காலம் பார்த்து நீ கூப்பிடு, அப்ப வாரேன். ஆ ஆ, வைங்க. என்னாலே ரொம்ப நேரம்லாம் பேச முடியாது. நானே வீட்டை விட்டு தள்ளி வந்து பேசிட்டு இருக்கேன். சட்டுன்னு வச்சுட்டு நேரத்தோட வீட்டுக்கு போகணும். வைக்கிட்டா? வைக்கிறேன் வைக்கிறேன். ஆ வை. நல்ல வேலை, நம்ம நினைச்ச மாதிரியே நம்ம பொண்டாட்டி அங்க போய் சேர்ந்துட்டா. இனிமே காசு தட்டுப்பாடு இருக்காது. நிம்மதியா ஊரை சுத்தி வரலாம்ப்பா. நல்ல நேரம் வரட்டும், அப்புறம் பொறுமையா வீட்டுக்குள்ளெல்லாம் போய்க்கலாம். இனி மூணு வேளை சோத்துக்கு திண்டாட வேண்டியதில்லை. சூப்பர். ம்.